அதனால் ஜீரோவில் போயிடுது. இப்போவும் ஒன்பது டிகிரியில் இருக்குது. விவசாயம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய பண்ணைகளாக வச்சுக்கிறான். ஒரு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் அது போல் தான் பண்ணிக்கிறான். நான் ஒரு ஒவ்வொரு தரமும் போயிட்டு வர்றதுக்கு என்னென்னா ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது பண்ணையை பார்க்கறதுக்காக. சில பண்ணைகளில் சூரியகாந்தியும் லேவண்டரும் போட்டிருந்தான். மழையை நம்பி தான் அவங்க பயிரே இருக்குது. ஸ்ட்ராபெரியில் மட்டும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கான். அது அங்கே எங்கேயும் கிணறு இருக்கிற மாதிரி தெரியல. தேம்ஸ் நதி பக்கத்தில் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி போகிறதால அதிலேருந்து எடுத்து பண்ணுறோம். முழுக்க முழுக்க உப்பு சால்ட் வாட்டர் தான். அதை பியூரிஃபை பண்ணி தான் அதை விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்குன்னா இந்த மரபணு கடுகு அதுதான் ஃபஸ்ட்டு பார்த்த ஃபீல்டே எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்ததால் அதை பார்த்தேன். அதே மாதிரி பீன்ஸ் மாதிரி ஒரு செடி இருந்தது. அது என்ன இதுன்னு சொல்ல யாரையும் போய் கேட்டாலும் அதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அங்கே அது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அந்த ஃபீல்டை சுற்றினாலும் யாருமே ஆள் இல்லை. எல்லாமே மிஷின் போடுறான், விதைச்சிட்றான், மிஷின் அறுவடைக்கு வரான், அவன் உள்ளே உட்காந்துக்கிறான், மிஷின் அவனே தான் இயக்கணும். ஆட்கள் பற்றாக்குறைன்றதால முழுக்க முழுக்க ஒரு ஆள் ரெண்டு ஆளே விவசாயம் பார்த்தாரான். கேரட்டு பண்ணுறாங்க, பீட்ரூட் பண்ணுறாங்க, பீன்ஸு பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரைக்காய் மாதிரி ஒரு விதமான காய் நீள நீளமாக இருக்குது, அந்த காய் பயிர் வைக்கிறாங்க. ஸ்ட்ராபெரியும் பிளாக்பெரி இந்த மாதிரி பழம் மட்டும் போட்டிருக்காங்க. அந்த பழத்தோட்டம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கருக்குள்ளே பண்ணியிருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க ரெண்டு பக்கமும் கம்பிங்களை போட்டுறாங்க. போல் போட்டு இரும்பில் தான் பண்ணியிருக்காங்க. அது ஃபோட்டோ கூட ஐயா காமிச்சிருக்கிறேன் அந்த ஃபோட்டோவை. ரெண்டு பக்கமும் போட்டு அது வெளியில் போகாமல் தடுத்து நடுவில் பிளாஸ்டிக் பேப்பர், பிளாஸ்டிக் பழுப்பு போடல, பிளாஸ்டிக் ரோலில் இயற்கை உரங்கள் தான். என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குதுன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு அந்த வேஸ்டேஜ் போடுறதுக்காக வச்சுருக்காங்க. அதில் பிளாஸ்டிக்கு தனி, இந்த அவங்க வீட்டுங்களில் இருக்கிற மரங்களை கட் பண்ணால் அதில் தனியாக போட சொல்லி அதை எடுத்து கம்போஸ்ட் பண்ணி அதை பேக் போட்டு மாலில் வச்சு விற்கிறாங்க. அதை வாங்கின்னு வந்து அந்த ரோல் உள்ள போயிட்டு சென்டரில் வந்து ஹோல்ஸ் பண்ணி அதில் விதை போட்டிருக்காங்க. அது மேலேருந்து கீழே வந்து தொங்கிக்கிட்டு தான் காய் இருக்குது. இதை பறிக்கிறதுக்கு அவங்களால அதிகமான செலவு பண்ண முடியலன்றதால கேட் போட்டு ஒரு என்ட்ரன்ஸுக்கு ஐ அஞ்சு பவுண்டு கொடுத்து கொடுக்கணும். உள்ளே போய் நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டு வரலாம். வெளியில் வரும்போது அது அதுக்கான ரேட்டு என்னெல்லாம் இருக்கோ அதுக்கான ரேட் வச்சுருக்கோம். அதன் பிரகாரம் நம்ம எடை போட்டு நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த அஞ்சு பவுண்டு அவரை கழிச்சிக்கிறோம். ஆனால் உள்ள நுழையிறதுக்கு சில பண்ணையில் வந்து புக்கிங் பண்ணணும், இல்லைன்னா உள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது. நெக்ஸ்ட் டைம் வாங்க நேரலாம் போகிறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது.
மக்காசோளம் நல்லா வருது. மக்காசோளம் நம்ம ஒரு ஒரு முழ நீளம்லாம் வருது. அந்த போட்டோவும் ஐயாவுக்கு அனுப்பிச்சிருந்தேன். ஏழு கதிர், ஆறு கதிர், ஏழு கதிர் வரைக்கும் வருது. நம்ம ஹைட்டு தான் இருக்குது. ஒரு கதிர் வரும்போது ஒரு கதிராக வருது நம்ம மக்காசோளத்தில். அதே இடத்துல மூணு மூணு கதிராக அப்படி வருது. அது அது ஒரு இது பார்த்தோம். நம்ம ஊர் மாதிரியே லண்டனில் மெய்டன் ஹெட்டுன்ற ஒரு இடத்துல அந்த கோட்டையினுடைய பக்கத்தில், வின்சருக்கு பக்கத்தில் போட்டிருக்காங்க. அந்த வந்து டவுன் ஹால், சிட்டி ஹால் அப்படின்னு. அதில் நம்ம இயற்கை விவசாயிகள் அதில் கொண்டாந்து ஸ்டால் போடுறாங்க நடு ரோட்டில். அது ஒரு ஒரு போல் எடுத்துன்னு வராங்க, கீழே இரும்பு வச்சு ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே கூடார மாதிரி போட்டு வச்சு வைக்கிறாங்க. அதில் ஒரு விவசாயி தான் அங்கே உட்காரோம், மீதி எல்லாமே போர்டு எழுதி வச்சிடுறாங்க. நாமளே போகலாம், எடுத்து எடை போட்டு கார்டு அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அவங்க ஒருத்தன் மட்டும் மெயின்டெனன்ஸுக்கோ இல்லை கேட்கத்தா ஏதாவது சொல்கிறதுக்கு மட்டும் சிலருக்கு வந்து விலை போட்டு கொடுக்கணுன்னா மட்டும் வரான். ஒரு ஆள் தான் நிற்கிறான், மற்றவங்க கொண்டாந்து வச்சுட்டு போயிடுறாங்க. அது வீக்லி ஒன்ஸு அவங்க வராங்க, அந்த மாதிரி ஸ்டால் போட்டுருக்காங்க. அதை பார்த்தோம். அது அதை தவிர இப்போ இதே வந்து இந்த ஸ்ட்ராபெரியை நம்ம ஹைட்டில் போட்டு சின்ன பழுப்பு, இவ்வளோ பெரிய பழுப்பில் ஹோல்ஸ் போட்டு பண்ணி தொங்க விட்டுருக்கான். ஆனால் நான் சைனாவில் பார்த்தது என்னன்னாக்கா, கீழே போட்டுருக்கான். நம்ம தக்காளி போடுறோம் இல்லையா, அதே மாதிரி கீழே போட்டு கொம்பு நட்டு கயிறு கட்டி மேலே ஏற்றி அதை தொங்குது. ஆனால் இவங்க வந்து பழுப்பில் மேலே போட்டு கீழே தொங்க விட்டுருக்காங்க. சைனாவிலேயும் அதே மாதிரி தான் நம்ம வந்து நேரடியாக போய் பறித்து சாப்பிடலாம். அதே மாதிரி இவ்வளோ ஹைட்டு வரைக்கும் போட்டிருந்தோம். மேலே ஏற்றி ஏற்றி கயிறு போட்டு கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அங்கே மேக்ஸிமம் நான் பார்த்தது அந்த ஸ்ட்ராபெரி தோட்டம் மட்டும் தான் போயிருந்தேன். மற்ற இடத்துக்கு எங்களுக்கு மொழி பிரச்சனைன்றதால அங்கே போக முடியல. இங்கே இந்த நாலு மாதத்துக்குள்ளார கோதுமை வந்து நிறைய பயிர் இருக்குது. அது இல்லாமல் எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட சமமான பூமியை நான் இது வரைக்கும் பார்க்கல. அங்கே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு டைம் போயிட்டு வந்தால் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போயிட்டு வரோம். ஒரு இடத்துல கூட மேடு பள்ளம் இல்லாமல் இந்த அளவு மேடு இருக்கும். திடீர்னு அந்த பள்ளம் வரும், அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர்ல மறுபடியும் மேலே ஏறும்.
மலைப்பிரதேசம் மலைப்பிரதேசம் மாதிரி இருக்கு.
இல்லை, மலையெல்லாம் கிடையாது, தரையே அப்படி தான் இருக்குது.
ஆ, தரையே சமதரையா இருக்கு.
அந்த நாட்டினுடைய எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது. எல்லாமே நம்ம கரிசல் மண்ணு தான் இருக்குது. கல்லே பார்க்கல நான் அந்த ஊரில். கல் எங்கே நோண்டினாலும் இல்லை மலையாவோ மற்ற இடமாவோ கல் கிடையாது. எல்லாமே கரிசல் மண் தான். கையிலே தோண்டலாம், மழை பெஞ்சா கையில் தோண்டலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு ஃபீல்டுக்கு நடுவில் உயிர் வேலி தான் போட்டிருக்காங்க. யாருமே வரப்புன்றது கிடையாது. உயிர் வேலி போட்டு அதை ட்ரிம் பண்ணிடுறோம், மிஷின் வச்சு ட்ரிம் பண்ணிடுறோம். ரோடுகளும் அதே மாதிரி ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்குது. கீழே வந்து ஹைவேயில் கீழே கொண்டு வந்துடலாம். சைடு வந்து வெளியில் போகும்போது மேலே வந்து கொண்டு போகிறதுக்குல அந்த ரவுண்டானால பூரா பெரிய பெரிய மரங்களை நட்டு வச்சுருக்கான். அதுக்கு கீழே வந்து ரோட்டில் பஸ் போய்கிட்டு தான் இருக்குது.
ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஃபாரஸ்ட் போய் வச்சுருக்காங்க. ஃபாரஸ்ட் இல்லாத இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜ் இருக்குதுன்னா அது கூட நம்ம தூரம் இருந்து பார்த்தா ஃபாரஸ்ட் மாதிரியே தெரியும். பெரிய பெரிய மரங்கள், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பத்து மரங்களாவது இருக்குது, பூச்செடிகளாவது இருக்குது. இன்னொன்று, அந்த பயிர்களுக்கு வந்து என்ன பூச்சி தாக்குதல் வருது, என்ன மாதிரியான நீங்கள் மருந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். எறும்பை பார்த்தது கிடையாது ரெண்டு மாத காலத்தில், ஒரு ஈ பார்த்தது கிடையாது, கொசுவை பார்த்தது கிடையாது, வண்டுகள் பார்த்தது கிடையாது, வேறு எந்த இதுவும் கிடையாது. ஒரே ஒரு பறவை புறா, அதை தவிர எந்த உயிரினங்களும் இல்லை. பெரிய பெரிய புதர்கள், இந்த மாதிரி புதர்கள் இருக்கும். உள்ளே போனால் தேள், பாம்பு, பூரா அந்த மாதிரியான எந்த வண்டியே கிடையாது. என்னென்னா அந்த சீதோஷ நிலை எதுவும் வர்றது கிடையாது. அதெல்லாம் இப்போ எங்கள் வீடே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நடுவில் மட்டும்தான் கொஞ்சம் இடம் இருக்கும், சுற்றிலாம் அப்படி தான் வச்சுருக்கு. நான் பயந்துக்கிட்டு போயிட்டு பசங்க பால் அடிச்சிட்டாங்களேன்னு உள்ளே போய் எடுக்கிறதுக்கு போனால் தைரியமாக போ, ஒன்றும் இல்லைன்னு. அந்த அளவுக்கு வந்து அந்த சீதோஷ நிலை வேறு உயிர்கள் வாழலை. இந்த நாலு மாதம் தான் பயிர் வைக்கிறாங்க. கடைகளில் போனால் ஆர்கானிக்குன்னு போர்டு வச்சு இங்கே இருக்கிற பொருள் தான் அங்கே ஆர்கானிக்னு வந்து வருது. மேக்சிமம் பாகிஸ்தான், நம்ம இந்தியாவுது, கனடா, சைனா, இதுதான் வந்து அதிகமான மற்ற காய்கறிகள்லாம் வருது. இந்த ஒரு சீசன் முடிஞ்சால் அவங்களுக்கு பயிர் கிடையாது, எதுவும் பண்ண முடியாது. இயற்கையின் போது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற அந்த ம மரங்களை வெட்டி அந்த ட்ரம்மில் போடுறாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு ரீசைக்கிள் பண்ணி இயற்கை உரமாக கொடுக்குறாங்க. மற்ற உரங்கள் வந்து அந்த ஸ்ட்ராபெரிக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க ஸ்ப்ரே பண்ணலை. நீ உள்ளே போயிட்டு டைரெக்டாக பறித்து நம்ம நேராக சாப்பிட்றோன்றதால அவங்க ஸ்ப்ரே பண்ணுறதே கிடையாது, நோயும் வரல. அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு அழுகலோ மற்றது எதாவது அங்கேயே கீழே பறித்து போட்டு போயிடுறாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு நாலு மாதத்தில் அவங்க ஒரு பெரிய வணிகமாக பண்ணுறாங்க. லேவண்டர்னு ஒரு ஃபீல்டுக்கு போயிருந்தோம். அவன் பார்த்தாக்க ஒரு இரநூறு ஏக்கராவில் லேவண்டர் போட்டிருந்தோம். ஒரு மலை சரிவாக இறங்கி இறங்கி போவோம். டூரிஸ்டுன்ற முறையில் அவனுங்க சம்பாதிக்கிறாங்க. அவனுங்க பறித்து அதுலேருந்து ஆயில் எடுக்கலை. நடுவில் நடுவில் வழி வச்சு உள்ளே போயிட்டு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இருபத்தஞ்சி பவுண்டு வசூல் பண்ணான். நடுவில் ஒரு கேண்டீன் போட்டு வச்சுட்டு ஒரு நாலு கொட்டா போட்டு வச்சுட்டு அப்படி தான் சம்பாதிக்கிறாங்க. சூரியகாந்தி பயிர் வச்சுருந்தாங்க. அது சூரியகாந்தி மட்டும் அறுவடை பண்ணுறாங்க. இந்த கடுகு வந்து ஐயா சொன்ன மாதிரி மரபணு மாற்றப்பட்ட கடுகு தான் நம்ம இந்த ஹைட்டில் இருக்குது. அது பார்த்தா ஒரு இரநூறு ஏக்கர் நூறு ஏக்கரில் இருக்குது. மிஷின் அறுவடை பண்ணுறோம். அது விழும்போது கொஞ்சம் அது மூலம் ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்துன்னு வந்தேன். இதை தவிர எல்லாமே வந்து வெளிநாடுகளை நம்பி தான் வாழுது. ஒரு ஒரே ஒன்று கல்வி. நீங்கள் வந்து பிஏ படித்தாலும் லெவல் ஒன் லெவல் டூ, இது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அங்கே போகிற மாதிரி. அது பிறகு காலேஜுக்கு போகிறாங்க. அந்த லெவல் ஒன் லெவல் டூலேயே நம்ம காலேஜினுடைய சப்ஜெக்ட்லாம் கொடுத்து லெவல் ஒன்னுலேயே வந்து இன்பிளான் ட்ரைனிங் அனுப்பிச்சிடறோம். பண்ண கவர்மெண்ட்டு அந்த எல்லா ஸ்கூலுமே நேரடியாக தொழிற்சாலைக்கு அவங்கள அனுப்பிச்சு பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லிடுறோம். லெவன் ஒன்று ஆரம்பிக்கும் போது சப்ஜெக்ட் குரூப் பிரித்து அவங்களுக்கு தேவையானது மூணு சப்ஜெக்ட் தான் எடுத்து படிக்கிறாங்க பசங்க. பசங்களை ஏன்டா நீங்கள் எல்லாமே படிக்கலையான்னு கேட்டால், நாங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படின்றான். மேக்சிமம் இன்ஜினியரிங்கும் டாக்டரும் அவங்க யாருமே விரும்பலை. எல்லாமே நம்ம நாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க மட்டும்தான் அதை லைக் பண்ணி படிக்கிறாங்க. எந்த சப்ஜெக்ட் காலேஜுன்னு ஒன்று கால் வச்சா நீ பிஏ படித்தாலும் சரி எம்பிபிஎஸ் படித்தாலும் சரி ஒன்பதாயிரம் டாலர் தான், ஒரே ஃபீஸ் தான். இன்ஜினியரிங் படித்தாலும் ஒன்பதாயிரம் டாலர் தான். அதுமா ஒன்பது லட்ச ரூபா. அதை தவிர நமக்கு வேறு அதிகமாக வாங்குறது குறைவாக வாங்குறது கிடையாது. அந்த பசங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து இப்போ தான் ப்ரைவேட் ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. நம்ம தமிழ்காரங்க, இலங்கை தமிழர்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ப்ரைவேட் ஸ்கூலே கிடையாது அங்கே, எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல். நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கணும்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை சுற்றி இருக்கிற இடத்துல உனக்கு ரெசிடென்ஸ், நீ எங்கே இருக்கிறேன்ற அட்ரஸை கொடுத்தா மட்டும்தான் உனக்கு அட்மிஷன் கொடுப்பான். இல்லைன்னா அட்மிஷன் கிடையாது. நீ எனக்கு அந்த ஸ்கூலு நல்ல ஸ்கூலு, எனக்கு அங்கே அட்மிஷன்லாம் கிடையாது, நீ வீடு எங்கே இருக்கிறியோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல உனக்கு பசங்க நடந்தே போகணுன்ற மாதிரி அது ஒரு சட்டம் வச்சுக்கிறாங்க. அதிகமாக கல்வியும் டிராஃபிக்கும் ரொம்ப அருமையான ஒரு இது இருக்குது. சட்டம் ஒழுங்குன்றது வந்து தண்டனைகள் வந்து ரெண்டே நாளில் தண்டனை கொடுத்தான். இப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு சின்ன பையன் போயிட்டு ஒரு தொழுகை நடத்திக்கிட்ட யோகா யோகா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஸ்கூல் உள்ளே போயிட்டு.